இடுப்பு உடஞ்சு போச்சா என்ன? இடுப்பு இல்லையா? எப்படி சில்க் சுமிதா மாதிரி உட்காந்துருக்கு. இங்க பாரு.
என்ன சைடா போகுது இடுப்பு?
என்ன ஒரு சைடு சில்க்ஸ் மாதிரி போற?
ஒரு வளைவா இருக்கு.
அது ஒரு டிசைனா உட்காந்துருக்கா பாப்பா.
ம், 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 ம்.
என்னது இது? விடுறா விடுறா, அவளை பார்க்கலாம். முறைச்சு நிக்கிறத பார்க்கலாம். என்ன வெறப்பா இருக்கான்னு பார்க்கலாம்.
தூக்கமாலு.
என்ன கோபம்? அது உட்கார்ந்துருக்குதா பாரு பாப்பா.
அச்சாம்
என்னடி இப்படி உட்கார்ந்துருக்க?
அச்சாம் அச்சாங்குட்டி.
ஏன் உனக்கு கோபமா? ஹலோ, யார் மேல கோபம்? பிரபு மேலயா?
ஏன் சோகமா இருக்கு மூஞ்சி?
குளிக்க வச்சுட்டாங்களா உன்னை
குளிக்கவும் தூக்கமா வருதா?
குளிக்க வச்சுட்டோம்ல.
இன்னைக்கு?
ஆ.
அதான் பத்தியா குளி
குளிக்க வச்சுட்டாங்களா தங்க பிள்ளைய?
குளிக்க பொட்டு வைக்கலையா?
வைக்கல வைக்கல. ஐயோ, அதான்.
ஓ, ஓடிடுவாளா?
இல்லம்மா இல்லம்மா இல்லை, அவனை அடிச்சேன்.
சரி
மருந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஓடுற ஃப்ரெண்ட்ஸ் அவன்.
ஓ, மருந்து எடுக்கணும்னு ஓடுறியாலோ?
மருந்து காது குத்திடுவான்னு சொல்லி காதுல ஒரு அலர்ஜி மாதிரி வந்திருந்தது.
ஆ.
அது நீயே வேலை தானே செய்யற.
சரி, நான் எதுவும் பண்ணல. இல்லை, பேசு. ஏ, பேசு பேசு.
அவளுக்கு அலர்ஜி வந்தனால அந்த மருந்து அதுக்குள்ள வச்சிருக்கோம். அது எடுக்கிறோன்னா ஓடிடுவா ஓடிடுவா. அது அவன் திறந்தனால இப்ப மருந்து எடுத்து ஊத்திடுவான்ட்டு ஓடுறான்.
சரியான ஆள். நான் பொட்டு வைக்கலான்னு பார்த்தேன், பொட்டு இல்லையா? சரி பொட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு.
பொட்டு இல்லையா, சரி பொட்டு வைக்கலான்ட்டு போனா அதுக்கு அதை திறந்ததும் மருந்து ஊற்றிடுவாங்கன்ட்டு அது என்ன குளிக்க வச்சுட்டேன்.
ம்.
ஃபுல்லாக சோப் தண்ணியிலேயே படுத்துட்டா ஃப்ரெண்ட்ஸு. ஃபுல்லாக சோப் தண்ணியிலேயே படுத்துட்டா, தொப்புன்னு படுத்துட்டா. அது அலர்ஜி மாதிரி வந்துருச்சுன்னா அது வேற பிரச்சனை. சரி அதனால தான் சரி குளிக்க வச்சு விட்டதுக்கு மூஞ்சி அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறான். என்னமோ ஏன் நான் குளிச்சுட்டு வந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறான் மூஞ்சியை. ஏன்னா அவ சொத்து சேர்த்து வச்சுக்கிறா.
எங்க போற?
எங்க கோவமா?
எங்கேயும் போகக்கூடாது.
அம்மா மேல கோவமா? கோவமா? சரி வேணா அடிச்சிரு, நாலு அடி அடி.
அடிக்க மாட்டான். குட்டு கேளு, ஒன்னா நம்பரு, அதனால அடிக்க மாட்டான்.
நல்லா அடிச்சிரு வேணாம்.
ம்.
இப்படி இருக்காத, நல்லா இல்லை.
சோகம் மூஞ்சி வச்சுக்காத.
மூஞ்சி சோகமா வச்சுக்கிட்டு இது என்னது நல்லாவா இருக்கு?
ம்.
பார்த்தா அழகா இருக்கணும். இந்த குழந்தைய இந்த குழந்தைன்னு இருக்கணும். ம்.
எங்கம்மா போற?
சரி விடு.
இரு, நேரா உட்கார்ற, நேரா உட்கார்ற, இருடா.
கொஞ்ச நேரம் உட்காரு சார்.
நீ ஏன்டா தள்ளி வர? போடா.
சாரி.
போடா.
ம்.
நீ ஏன் தள்ளி வர அவளை?
ம்.
போயிரு போ.
அச்சாம் அல்ல, அங்கே வரால அம்மா அடிக்குது.
சரி அவன் வரமாட்டான் போ.
அச்சாம் அல்ல.
பிரபண்ணதான் இன்னைக்கு உன்னை குளிக்க வச்சாரா? அத்தா கோவமா இருக்கியா?
ஆமா ஆமா, அவன் தான் இழுத்து பிடிச்சிட்டான் இன்னைக்கு.
ஆ?
புள்ளை குளிக்க வைக்கிறான். மூஞ்சி பாரு, மூஞ்சி ஆளை பாரு. அடிச்சிடலாமா? அவனை அடிச்சிடலாம். நீ தங்கடி, நீ என் தங்க புள்ள, தைரியமா அடிச்சிடலாம்.
ம்.
அவளும் சரியில்லை.
அதென்ன என்னை மட்டும் மூன்ற?
பெருமூச்சு
ஊத்தி தள்ளிடுவா உன்னை, பாத்துக்க.
மூக்கிலே தள்ளி விட்டுறியாட்டுக்காது.
உஃப்னு மூக்கிலேயே தள்ளிடுவா.
பிச்சுருவ பிச்சு.
ஆ.
ஏழு.
அவன் அடிமா.
ஏன் பயப்படுறியா? எங்க போற?
இரு.
சரி, இதை க்ளோஸ் பண்றேன்.
ஆ, அவ்வளோதான், முடியாச்சு.
ஓகே, அவ்வளோதான்.
ஆ, இல்லை மருந்து இல்லை.
எங்க போற?
மருந்து இல்லை, இதோ இல்லை.
இந்த இங்க இது லாலு.
உனக்கு வெத்தலை வேணாமா? நான் வெத்தலை வேணாமா? இப்போ நீ வெத்தலை போடு.
எங்க போற பாருமா.
அவளுக்கு தூக்கம் வந்துடுது, சொறி வந்துடுது, சொரியணும், வெத்தலை வேணும்.
இப்பதான் குளிப்பாட்டி விட்டா என்ன சொல்லிடு இன்னுமா? ஹலோ, ஆ வா.
நீ என்னதான் நாய்க்குட்டிங்களை என்னதான் நீ குளிச்சு சுத்தமாக வச்சாலும் அதுங்க பழக்கத்தை அது மாற்றாது. சொரியலைனாலும் சொரியுங்க. ஈரத்தில் படுக்காதீங்கன்னா அப்போ தான் ஈரத்தில் போய் படுக்கும்.
ம்.
அது அப்படிதான். அது என்ன சொல்கிறது, அது வாயில்லா ஜீவனம். அதுக்கு நம்மளுக்கு தெரியாது நல்லா இல்லைன்னு, ஆனால் அதுக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ நீ குளிக்க வச்சுட்டு வந்ததுமே என்னங்கிற, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறா, நீட்டாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அவன் என்ன பண்ணுறா, நீ ஏதாவது கீழே தண்ணி ஊற்றி விட்டுருந்தா அந்த தண்ணியை போய் படுத்துட்றா, மண் பண்ணிட்டு வந்துடுறா. அவ்வளவு வேஸ்ட்டு, ஷாம்பு வேஸ்ட்டு, தண்ணி வேஸ்ட்டு. இதுக்கு 3 பேசன் தண்ணி யாருக்கு இந்த வாடு?
எல்லாம் வேஸ்ட். ம்.
கரண்ட் பில்லு வேஸ்ட்டு, தண்ணி வேஸ்ட்டு.
அடி இல்லை ஆளுக்கு.
அவ்வளோதான். உங்கள் வீட்டு நாய் இப்படி தான் பண்ணுதான்னு சொல்லுங்கள். லேபு எங்கள் லேபு இப்படி தான் பண்ணுங்க. தண்ணி இல்லைன்னா ஃபுல்லாக என்ன பண்ணுவா, கமுத்தி விட்டு அது மேலே ஒடுத்துருவா. அது ஏதோ இந்த வீட்டில் பண்ணல, முன்னாடி வீட்டில் அப்படி தான் பண்ணுவாள். ஏன்னா இந்த வீட்டில் கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்கிறனால பண்ணலை அந்த வேலை, இல்லைன்னா அப்படி தான் பண்ணுவாள். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு விஷயம் நல்லது நடந்திருக்குன்னா அந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த video சந்திப்போம்.
Okay friends, bye.